ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இன்றைய யாழ் விஜயம் எதை வெளிப்படுத்துது என்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். யாழ்ப்பாணம் மண்டைத்தீவுல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அமைக்கிறதுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்லையும் மண்டைத்தீவுல இல்லாட்டி யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படணும் என்ற மாதிரியான கோரிக்கை நீண்ட காலமா முன்வைக்கப்பட்டு இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டங்களையும் அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த முயற்சி வந்து முற்றுமுழுதா செயல் வடிவம் பெற்றிருக்கிற ஒரு காலகட்டமா இதை பார்க்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அதுக்கான நிகழ்வு இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கு. மூன்று வருஷங்களுக்குள்ள ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டி இந்த ஸ்டேடியத்தில் நடத்தப்படும் என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி கொடுத்திருக்கிறார். இந்த வருஷ கடைசிக்குள்ள டிசம்பர் மாதத்துக்குள்ள அந்த மைதானத்துல வந்து ஒரு மேட்ச் நடக்கும், ஒரு உள்நாட்டு போட்டி நடக்கும். மூன்று வருஷங்களுக்குள்ள ஒரு சர்வதேச மேட்சை வந்து ஒரு இன்டர்நேஷனல் மேட்சை நாங்கள் எதிர்பார்க்க முடியும்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில நடக்குமா இருந்தா இன்னும் அதிகமான ரசிகர்களை இருக்கிற மாதிரி இருக்கும். நாற்பதாயிரம் பார்வையாளர்கள் இருந்து அந்த மேட்சை பார்க்கிற மாதிரி ஸ்டேடியம் அமைக்கப்பட இருக்கு. இந்த முயற்சின்றது ஒரு நல்லிணக்கத்துக்கான முயற்சின்றதுதான் ஜனாதிபதியினுடைய கருத்து. சாதாரணமா ஒரு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படுறதன் மூலமா விளையாட்டு விருத்தி அடையும் என்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட இதன் மூலமா அரசாங்கம் எதிர்பார்க்கிறது இல்லாட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் எதிர்பார்க்கிறதா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மூன்று இனங்களையும் இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற எல்லா சகல மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி தமிழ் பேசும் மக்களா இருக்க முடியும். அது எந்த மொழி எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கா கிரிக்கெட்ல வந்து எல்லா மதங்களையும் இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரியான கிரிக்கெட் வீரர்கள் விளையாடணும். அப்ப நாங்க எல்லாரும் இருந்து கைதட்டுற நேரத்துல எங்களுடைய நாடு வெற்றி அடையும் போது அதன் மூலமா எங்களுக்கு ஒரு விதமான தேசப்பற்று ஏற்படும், அதுக்கான ஒரு ஆரம்பம் என்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த ஸ்டேடியத்தை வந்து குறிப்பிடுறாரு. இதுக்கு பின்னால பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட முடியும். அந்த பிராந்தியத்திலே இல்லாட்டி வடமாகாணத்தில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையிலையும் கூட இது ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற மாதிரியான பல விஷயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். அப்படியே கிரிக்கெட் சம்பந்தமாகவும் கிரிக்கெட் மூலமா நல்லிணக்கம் ஏற்படலாம் என்றதுக்கான ஒரு சில விஷயங்களையும் சொல்லிக் கொண்டு போகும் போது ஜனாதிபதி குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான கருத்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு srilanka cricket world cup win பண்ணின அந்த காலகட்டத்தில் போர் நடந்து வந்த காலகட்டம், நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிடுறாரு. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச் நடந்த சந்தர்ப்பத்தில் வந்து போராளிகள் என்ற வார்த்தையை ஜனாதிபதி பயன்படுத்தி போராளிகள் தங்களுடைய ஆயுதங்களை கீழே வச்சு அந்த மேட்சை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இது வந்து ஒரு ஒற்றுமையை பிரதிபலிக்குது. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு விளையாட்டு, அதுவும் கிரிக்கெட்ன்றது இலங்கையில மதங்களுக்கு இடையிலையும் இனங்களுக்கு இடையிலையும் ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கான ஒரு கருவியா வந்து கடந்த காலத்திலையும் இருந்திருக்கு. அந்த வாய்ப்பை வந்து நாங்க சரியா பயன்படுத்தி கொள்வோமா இருந்தா அதன் மூலமா ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும் என்ற மாதிரியான விஷயத்தை ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இந்த கருத்து முக்கியமானது, ஜனாதிபதி பயன்படுத்தி இருக்கிற அந்த சொல்லும் முக்கியமானது. இது ஒரு விதமான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் சொல்லி கூட நாங்க பார்க்க முடியும். தெற்குல வந்து ராணுவ வீரர்களை கௌரவிக்கிற மாதிரி ஒரு போர் வெற்றி விழா சொல்லி கொண்டாடப்பட்டு வந்தது. அதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் போர்ல உயிரிழந்த இராணுவத்தை நினைவு கூர்ற மாதிரியான ஒரு நிகழ்வா நடத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கூட அதில் கலந்து கொண்டிருந்தார். அங்க உரையாற்றும் போது ஜனாதிபதி பயன்படுத்தின வார்த்தைன்றது தென்னிலங்கை அரசியல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இராணுவ உறுப்பினர்களை விழிக்கும் போது ஜனாதிபதி குறிப்பிடுறார் சொல்தாதுவான் சொல்லி, அதாவது இராணுவ சிப்பாய்கள், இராணுவ வெற்றி வீரர்கள், போர் வீரர்கள் என்றதுக்கு பதிலாக சிப்பாய்கள் என்ற வார்த்தையை அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தினார் என்றது மிகப்பெரிய சர்ச்சையை வந்து அன்றைய காலகட்டத்தில் ஏற்படுத்தி இருந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் அதே விஷயத்தை பிடிச்சு கொண்டு கருத்து சொல்ற அரசியல்வாதிகள் பலரும் இருக்கத்தான் செய்றாங்க. ஆனா இங்கே உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைன்றது போராளிகள் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். போராளிகள் கிரிக்கெட் பார்த்தாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றார். இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது விவாதத்துக்குரியதா இருக்க முடியும், இல்லாட்டி அதோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிஞ்சிருக்க முடியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜனாதிபதி சொல்ற விஷயம்னு சொன்னா இங்க சொல்தாதுவான் சிப்பாய்கள் என்று பயன்படுத்தின வார்த்தையை அங்க போய் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் சம்பந்தமா குறிப்பிடும் போது போராளிகள் என்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறதும் ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான ஸ்டேட்மெண்ட் சொல்லியும் நாங்க பார்க்க முடியும். எதிர்வரும் நாட்கள்ல இந்த வார்த்தையை பிடிச்சு கொண்டு தென்னிலங்கையில வந்து ஒரு விதமான பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டாலும் நாங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கு மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில ஆரம்பிச்சு வைக்கப்பட்டிருந்தது. சாதாரணமான ஒரு எளிமையான நிகழ்வா இது நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நடந்த நிகழ்வுகள்ல மத தலைவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த நிகழ்வுல வந்து மதகுருமார்கள் யாரும் தேரர்கள் அழைக்கப்படல என்றதும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்னன்றது நமக்கு தெரியாது. ஒரு சாதாரணமான எளிமையான நிகழ்வா மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி செயற்பாடுகள் இன்றைக்கு ஆரம்பிச்சு வைக்கப்பட்டிருந்தது. இங்க உரையாற்ற நேரத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றாரு, எங்களுடைய நிலம், ஆகாயம், கடல் இதை யாருக்கும் நாங்க விட்டு கொடுக்க போறது கிடையாது. எந்த விதமான அழுத்தங்களுக்கும் இலங்கை அரசாங்கம் இல்லாட்டி என்னுடைய அரசாங்கம் கடைசி வரைக்கும் அடிபணியாது. கச்சத்தீவு சம்பந்தமா இந்த நாட்கள்ல வந்து அதிகம் பேசப்பட்டு வருது. ஆனா எங்களுடைய நாட்டுக்கு சொந்தமான நிலத்தை விட்டு கொடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் கடைசி வரைக்கும் தயார் கிடையாதுன்னு சொல்லி ஒரு மறைமுகமான கருத்தை இந்தியாவுக்கு சொன்ன மாதிரியும் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்தை வந்து நாங்க பார்க்க முடியும். என்று சொன்ன இந்த நாட்கள்ல கச்சத்தீவு விவகாரம்ன்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. மதுரையில டிவி கே தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடத்தப்பட்டதுக்கு பிறகு குறிப்பா சிங்கள ஊடகங்கள்ல விஜயனுடைய கருத்து வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. கச்சத்தீவு மீட்கப்படணும் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த மாநாட்டில் உரையாற்றும் போது விஜய் பதிவு செய்திருந்தார். ஆனா விஜயனுடைய கருத்தை வந்து ஒரு அரசாங்கம் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஊடகங்களும் முக்கியத்துவம் படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இதே வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரா இருந்தா அது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படலாம். இல்லாட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரா இருந்தா அது ஒரு முக்கியமான கருத்தா பார்க்கப்படலாம். இல்லாட்டி வெளியுறவு அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் கச்சத்தீவு மீட்கப்படணும் என்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாரா இருந்தா அது ஒரு அரசாங்கத்தினுடைய கருத்தா எடுத்துக்கொள்ளப்படலாம். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி வர இருக்கிற நபர், இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நபர் சொல்ற கருத்து வந்து கச்சத்தீவு மீட்பு என்றதை பற்றி அதிகமா அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இதை சொல்லியிருந்தா கூட அந்த மாநிலத்துக்கு அந்த மாதிரியான ஒரு அதிகாரமும் கிடையாது. அந்த மாநிலம் சொல்றதை கேட்டு செயற்படுற நிலையில மத்திய அரசாங்கமும் இல்லைன்றதும் அதுக்கு பின்னால் இருக்கிற இன்னும் ஒரு அரசியல். அப்ப விஜயினுடைய இந்த கருத்துக்கு அரசாங்கம் பதில் சொல்றது, இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுக்கான பதிலா இல்லாட்டி ஊடகங்கள் அதிகம் பேசப்படுறதால ஜனாதிபதி சொல்லியிருக்கிற விஷயமான்றது தெரியாது. ஆனா ஜனாதிபதியினுடைய இந்த கருத்துன்றது இந்திய அரசாங்கத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பதிலா கூட பார்க்க முடியும். இதையும் தாண்டி ஒரு ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு நேரடியாக விஜயம் செய்திருக்கிறார் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க வரலாற்றில் பதிவாகி இருக்கிறார். இன்னைக்கு நடந்திருக்கிற நிகழ்வுகள்ல தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்ற மாதிரியான ஒரு சில பதிவுகளும் இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க பெரும்பாலும் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பெயர் கூட அந்த பெயர் பலகையில போடப்படலை என்றதை பற்றியும் ஒரு விவாதம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இது முக்கியமான ஒரு மாற்றம் என்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது என்ற மாதிரி இன்னும் ஒரு தரப்பு வந்து கருத்துக்களை சொல்றதையும் பார்க்க முடியுது. எப்படியா இருந்தாலும் கடந்த காலங்களோட ஒப்பிடுற நேரத்துல ஜனாதிபதியினுடைய பெயர் அந்த பெயர் பலகையில குறிப்பிடப்படாதது என்றது ஒரு மிக முக்கியமான மாற்றமா நாங்க பார்க்க முடியும். இதுக்கு முதல்ல ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அவங்களுடைய பேர் தான் அதுக்கு சூட்டப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச ஸ்டேடியம், மஹிந்த ராஜபக்ச விமான நிலையம், இந்த மாதிரி ராஜபக்சகளினுடைய பெயர் நேரடியா சூட்டப்பட்ட அந்த வரலாற்றை கடந்து வந்திருக்கிற நாங்க இப்ப ஜனாதிபதியினுடைய பேர் வந்து அந்த பேர் பலகையில குறிப்பிடப்படலை என்றது ஒரு மிக முக்கியமான மாற்றமா நாங்க பார்க்க முடியும். இன்னைக்கு செம்மணி சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றி இருக்கிறார். இந்த அரசாங்கம் வந்து கடந்த காலங்களில் நடந்திருக்கிற போர்க்குற்றம் சம்பந்தமாக இப்படியான நடவடிக்கைகள் எடுக்கும், ஒரு நிரந்தரமான தீர்வை தமிழ் மக்களுக்கு எப்படி கொண்டு வரும் என்ற பல கேள்விகள் இருக்கு. போர் குற்றச்சாட்டு, காணாமலாக்கப்பட்டவர்கள் விவகாரம், இது எல்லாத்தையும் அரசாங்கம் கண்டும் காணாம அப்படியே நழுவி போய் கொண்டிருக்கின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஜனாதிபதியினுடைய இன்றைய விஜயம், இன்றைய கருத்து வந்து அதை இன்னும் உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனா செம்மணி சம்பந்தமா கதைக்காம ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம்ன்றது நிறைவடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லாட்டி விரும்பியோ விரும்பாமலோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் செம்மணி சம்பந்தமா கதைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தார். பக்கச்சார்பற்ற வெளிப்படைத்தன்மையான ஒரு விசாரணை முன்னெடுக்கப்படுது என்ற வாக்குறுதியை செம்மணி விவகாரம் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிவு செய்திருக்கிறார் என்றதும் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. இப்ப போர் குற்றச்சாட்டு சம்பந்தமா இந்த அரசாங்கம் விசாரிக்கும் சொல்லி இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் யாருக்கும் இருந்தது கிடையாது. இதுக்கு பிறகும் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு யாருக்காவது இருக்கும் சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில நம்பவும் இல்லை. ஆனா இங்க இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு சொன்னா போர் குற்றச்சாட்டு, அதுக்கு முதல்ல நடந்திருக்கிற சம்பவங்கள், இதை பற்றி ஒரு நபர் தண்டிக்கப்படுவார்னு சொல்லி எதிர்பார்க்கிறதை விட அந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்கள் இல்லாட்டி எங்களுக்கு எதிரானவர்கள் சொல்லி நாங்க கருதுற நபர்கள் சம்பந்தமா இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலகட்டத்துல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா இருந்தா அந்த நபர்கள் வேற குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டா கூட அதை பற்றி நாங்க திருப்தி அடைய முடியுமே தவிர அதை விமர்சிக்கிறது இல்லை. இப்ப முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு கூட எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. வெறும் ஒன்றரை கோடிக்கு தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்ற மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுது. இப்ப நாளைக்கு கோட்டாபய ராஜபக்ச விசாரணைக்கு கூப்பிடப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து கோல்ஃபேஸ் ப்ரொடெஸ்ட் சம்பந்தமா அவர் விசாரணைக்கு சிஐடியால் அழைக்கப்பட்டிருக்கிறார். நாளைக்கு வந்து நாங்க இந்த ப்ரொடெஸ்டுக்காக தான் அவர் கூப்பிடப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி கேள்வி கேட்கிறத விட எங்களுக்கு எதிரானவர்கள் சொல்லி நாங்க நினைக்கிற நபர்கள் சம்பந்தமா இந்த அரசாங்கம் வேற ஏதாவது சம்பவங்கள் பற்றி விசாரணை நடத்தும் போது அதை பற்றி திருப்தி அடைகிறது மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு இப்போதைக்கு இருக்கிற தெரிவா இருக்க முடியும். எங்களுக்கு ஒரு பத்து கோரிக்கைகள் இருக்கும், இல்லாட்டி பத்து எதிர்பார்ப்புகள் இருக்குமா இருந்தா அந்த பத்தும் உடனடியாக நடக்கும் சொல்லி எதிர்பார்க்கிறத விட பத்துல ஒன்றாவது நடந்திருக்குன்னு சொல்லி திருப்தி அடைகிறத தவிர வேற ஒரு தெரிவு எங்களுக்கு இப்போதைக்கு கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.